வணக்கம், நான் lakshmi Janarthanan பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் பாடப்போ வந்து இது மார்கழி மாதம், அதனால் திருப்பாவை எழுதிய ஆண்டாள் அவர்களுடைய வாரணமாயிரம் படிக்க போகிறேன். வாரணமாயிரம் என்னும் இப்பகுதி ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழியில் ஆறாவதாக உள்ளது. திருமண காலத்தை பச்சை பூசல் என்னும் நிகழ்ச்சியில் இப்பகுதி பாடல்களை பாடுவதால் மணமக்களின் வாழ்க்கை இனிக்கும் என்பர் ஆன்றோர். மாயவனை மணந்து மகிழ்ந்தமை போல் தாம் கண்ட கனா நிகழ்ச்சியை ஸ்ரீ ஆண்டாள் இப்பகுதியில் பாடியுள்ளார். திருமணம் நடைபெற மகளிர் இப்பகுதியை ஒரு மனதுடன் ஒரு மனதுடன் படித்து ஆண்டாளின் திருவடிகளை துதித்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நிகழும். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரண நாட்டக்கன கண்டேன் தோழினான். நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோலரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கன கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழமெல்லாம் வந்திருந்தென்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சுட்ட கன கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடென்றென்னை காப்பு நான் கட்ட கன கண்டேன் தோழினான். கதிரோலி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரேல மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையர் மன்னன் அடி நிலை தொட்டெங்கும் அதிரப்புகுத கன கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றுத முத்துடை தாமும் நீரை தாந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கன கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து காச்சினமாக்கள் இரண்டான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கன கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றவன் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கன கண்டேன் தோழினான். பரிசிலை வாழ்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்டக்கனா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி கூலி சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மனநே அங்கவனோடும் உடன் சென்றும் காணை மேல் மஞ்சனம் ஆட்டக்கனா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தன் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வீரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஓம் நமோ நாராயணாய நமக. நான் விழுப்புரத்திலிருந்து ராதிகா பேசுகிறேன். நான் இன்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நாச்சியார் திருமொழி 6வது பதிகம் வாரணமாயிரம் சொல்லப்போகிறேன். இந்த வாரணமாயிரம் பதிகம் திருமணம் ஆகாத கன்னிப்பெண்கள் மார்கழி மாதத்தில் தினமும் படித்தால் அவர்களுக்கு விரைவில் தினமும் திருமணம் கைகூடும். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாராயணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்கூடம் வைத்து பூரமெங்கும் தோரணம் நாட்டக்கன கண்டேன் தோழினான். நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாலை காமுகு பரிசுடை பந்தற்கு கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுதக்கன கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரத்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சுட்டக்கன கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கொணந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்ட கன கண்டேன் தோழினான். கதிரொளி தீம்பம் கலசனுடன் ஏந்தி சதுரில மங்கைய தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் நடுநீலே தொட்டெங்கும் அதிர புகுத கன கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூட முத்துடை தாமம் நிறைத்தாந்த பந்தற்கே மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கன கண்டேன் தோழினான். வாய்நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படித்து பரிது வைத்து காய்ச்சின மக்களிரண்டனின் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றாவன் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தான் பற்றி அம்மி மீதி கன கண்டேன் தோழினான். வரிசீலை வாள்முகத்து என்னை மார்த்தம் வந்திட்டு எரிமுகன் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேலின் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிச்சாந்தம் அர்ப்பித்து மங்கள வீதி வலம் செய்து மனநே அங்கு அவனோடு உடன் சென்றங்கானே மேல் மஞ்சனம் மாட்ட கன கண்டேன் தோழினான்.
ஆயனுக்காக தாம் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கொன்கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்து வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வாரே. மங்களம் மங்களம் ஆண்டாளுக்கு மங்களம் மங்களம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.